தானானே நானானே நானே நானா நானே நானா நானானே நானே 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 செய்தா.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். பாராராம் வடிவேல வண்ணமயில் ஏறு, அவர் வண்ணமயில் ஏறு, அந்த வடிவழகன் காலடியில் காவடிகள் போட்டு செய்தார்.
தானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
ஒரு வட்ட நிற பொட்டழகன் வடிவழகன் தானே, ஐயா வடிவழகன் தானே, அந்த வண்ணமயில் ஏறி வரா ஜோராக பாரு செய்தார்.
தானே நானே நானே நானா நானே நானா
ஒரு திருமுருக பூண்டியிலே வாங்கி நாங்க வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
வட்ட நிற பொட்டழகன் தானே, அந்த வடிவழகன் தானே, அந்த வண்ணமயில் ஏறி வரா ஜோராக பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே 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 நானா.
திருமுருக பூண்டியிலே வாங்கி நாங்க வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு
செய்தா. தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் தைப்பூச காவடிகள் சன்னதியில் கூடி, நம் சன்னதியில் கூடி காவடிகள்.
செய்தா தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் பட்ட பட்ட பொட்டழக வடிவழக தானே, அவர் வடிவழக தானே, அந்த வண்ணமயில் ஏறி வர ஜோராக.
செய்தா தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் வண்ணமயில் வாகனம் வடிவழக பாரு, அவர் வடிவழக பாரு, அந்த வெள்ளிரதம் ஏறி வர ஜோராக பாரு.
செய்தா தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
ஏ
போடே.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
பட்டை மயில் வாகனனை எங்க பழனி மலை தேடி எங்க பால் காவடி எடுத்து வரோம் பக்தர் சனம் கோடி செய்ய.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
ஏ பட்டாவாடி வாழக பட்டாளக சின்ன செந்தூரு வேலழக கோலாட்டம் பாருங்க.
தானானே நானானே நானே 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 நானா.
பட்டை மயில் வாகனனை எங்க பழனி மலை தேடி எங்க பால் காவடி எடுத்து வரோம் பக்தர் சனம் கோடி செய்ய.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே நானே நானே.
ஏ பட்டாவாடி வாழக செந்தூரு வேலழக கோலாட்டம் பாருங்க.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
அப்படி அந்த வேடுவர் மக்கள் ஆடலோடு மாட்டம் கொண்டு மட்டுமல்லாமல் கோலாட்டத்தோடும் கொண்டாடும் நிகழ்வு. இப்போ அந்த கந்தர்வள்ளி ஆனந்தமாக கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னா.
வெள்ளி மாலை வள்ளி மாலை வள்ளி கிழங்கெடுக்க போகையிலே வள்ளி கிழங்கெடுக்கும் நேரத்திலே வள்ளி கந்த வருவான் கூட்டி செல்ல.
தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னா.
பாசி பாடந்த வள்ளி பங்கு நித்தேரோட வள்ளி ஊசி பாடந்த குணவள்ளி உத்திராதோ காக்கும் மலை.
தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைய அப்படி அந்த கந்தனும் வள்ளியும்
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
ஆனந்தமாக கொண்டாடும் நிகழ்வு பார்த்தோம். இப்போ அந்த கந்தனும் வள்ளியும் திருமணம் நடத்தி கொடுக்கும் நிகழ்வு எப்படி என்றால், தானன்னம் தானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே. அன்பு சொந்தங்களுக்கு அன்பான அறிவிப்பு. இவ்வளவு நேரம் நீங்க வள்ளிக்கும்மி பார்த்தாலும் எங்களோட இறுதி பாட்டான இந்த இறுதி பாட்டான அரோகரா, இது காரணம் கலைச்சங்கத்துக்கு பெருமை மிகுந்த பாடல். என்னன்னா இவ்வளவு நேரம் நீங்க வள்ளி கும்மி பார்த்ததுடைய பலனே இந்த ஒரு பாடல் தான் இருக்குது. அப்படி என்ன வேண்டுதலாக இருந்தாலும் எந்த வகையான மக்களாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தோடு இந்த பாடலை ஒருமனதாக நீங்கள் கேட்கும் பொழுது அதனுடைய சக்தியே வேறு. இவ்வளவு நேரம் நாங்கள் ஆனந்தமா விளையாடி அதனுடைய சக்தியை எல்லாம் இந்த ஒரு பாடலில் கொடுத்து காரணம் கலைச்சங்கம் தனது அரங்கேற்ற நிகழ்ச்சி நிறைவு செய்யும் என்பதை நான் தெரிவித்துள்ளோம். இது முடிச்சோடனே எங்களுடைய கொங்கு பண்பாட்டு மையத்தினுடைய உறவு முறையில் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய பெருஞ்சலங்கை ஆட்டம், இந்த உள்ளிவளவு என்கிற பெருஞ்சலங்கை ஆட்டத்தை நீங்கள் எல்லாரும் கண்டு களிக்கணும். அது கொங்கு நாட்டுக்கே உண்டான வீரம் மிகுந்தது. எப்படி karalavamsam kalaisangam Pollachi ஒரு அடையாளமோ அதே போல கொங்கு நாட்டின் அடையாளமாக இருக்கிற அந்த உள்ளிவளவு பெருஞ்சலங்கை ஆட்டத்தை நீங்கள் கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக.